நண்பர்களே, ஏராளமான கேள்விகளை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு அந்த கேள்விகளுக்கு நம்ம ஒரு முழுமையான பதிலை சொல்கிறோம். சில நேரங்களில் எளிமையாக சின்ன சின்ன கேள்விகள் இருக்குது, அதை உங்கள் கமெண்ட்டு கீழே ஆன்சராகவும் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இந்த வீடியோக்கள் கீழே உங்கள் கேள்விகளை கேட்கலாம். உங்களுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அதற்கான பதில்கள் வரும். எளிமையாக ரொம்ப எஸ்ஆர்னோ சின்ன கேள்வியாக இருக்குது அப்பயே பதில் சொல்ல முடியும்னா கமெண்ட்லேயே கீழே நாங்கள் பதிலும் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். வணக்கம்.
சார், பிரதாப்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, how to improve count in azoospermia partner.
Azoospermia அப்படின்றது விந்தணுக்களே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏசூஸ்போமியா அப்படின்னு சொல்லலாம். விந்தணுக்களே இல்லை அப்படின்னா ஒன்று வந்து ஹார்மோன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஹார்மோன்ஸ் எல்லாம் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் ஹார்மோன்களை கொடுத்து விந்தணுக்களை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒன்று. இரண்டாவதாக விந்து பைகள் நல்லா இருக்கான்னு பார்க்கணும். விந்து பைகள் வந்து இந்த 15லேருந்து 25 சைஸ் இருக்கணும். இந்த சைஸ் 15, இது 25. விந்து பைகள் ரெண்டும் இந்த சைஸுக்கு உள்ளே இருக்கணும். 15லேருந்து 25 சைஸுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருக்கு. ஆனா விந்தணுக்கள் இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட மருந்துகள் 110 நாள் கொடுத்து பார்க்கலாம். விந்தணுக்கள் உற்பத்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கிளீவ்லாண்ட் யூனிவர்சிட்டியில் மிகப்பெரிய ஆய்வு இதை பத்தி பண்ணியிருக்காங்க, அது இருக்கு. இதெல்லாம் சரியா வரல, இதனால பிரயோஜனம் இல்லை, அசூஸ்போமியாவாக தான் இருக்கு, இல்லை ரொம்ப குறைவான விந்தணுக்கள் இருக்குன்னா, அந்த விந்தணுக்களை வச்சு இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன் இக்ஸி என்ற முறையில் குழந்தை பெற்றுக்கலாம். இல்லை அசூஸ்போமியாவாக தான் இருக்கு, கொஞ்சம் கூட விந்து இல்லைன்னா விந்தணுக்களை விந்து பைகள்ல இருந்து எடுத்து மனைவியுடைய கருமுட்டையில இன்ஜெக்ட் பண்ணி கருவாக்கி கருவை கர்ப்பப்பையில வச்சு குழந்தை பேர் பெறலாம். இது உலகமெங்கும் இப்போ பயன்படுத்துறாங்க. இக்ஸி டீசா என்ற முறையில நீங்க குழந்தை பேர் பெற முடியும். இந்த முறையில கண்டிப்பாக குழந்தை பேர் பெற முடியும்.
சார், முத்துன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, சர்க்கரை நோயால் முன்தோல் வெடிப்பு பிரச்சனை இருக்குது, அதுக்கு ஏதாவது மருந்து இருந்தால் சொல்லுங்கன்றார்.
சர்க்கரை நோயினால் வரக்கூடிய அந்த முன்தோல் வெடிப்பு வந்து ரொம்ப ரொம்ப காமன். அதனுடைய சர்க்கரை நோயினுடைய முதல் அறிகுறியாக கூட நிறைய பேருக்கு இருக்கும். இப்போ என்ன பண்ணால் சர்க்கரை நோயை முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். அடுத்து வந்து மேலே போடக்கூடிய ஆயின்மெண்ட்ஸ், அதே மாதிரி மாத்திரை மருந்துகள் இருக்குது. இது போட்டிங்கன்னா டக்குன்னு 2 நாளில் குறைஞ்சிரும். குளோட்ரைமசோல் அப்படின்ற ஆயின்மெண்ட்டு கேண்டின்ற பேரில் உங்களுக்கு கிடைக்கும். மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி நீங்கள் வேணால் அப்ளை பண்ணுங்கள். ஆனால் இதுக்கு வந்து பெஸ்ட்டு வந்து நம்பர் 1 மருத்துவரை நேரில் பார்க்குறது தான். சர்க்கரையும் குறைக்கணும், இதையும் சரி பண்ணணும். ஆன்டி ஃபங்கலையும் போடணும். ரெண்டையும் சேர்த்து போடும்போது தான் நல்லாயிருக்கும். சர்க்கரையை குறைக்காமல் ஆன்டி ஃபங்கல் மட்டும் போட்டிங்கன்னா பாதி குறைஞ்சி நிற்கும். அதே மாதிரி ஆன்டி ஃபங்கல் போடாமல் சர்க்கரையை மட்டும் குறைச்சிங்கனாலும் பாதியில் நிற்கும். ரெண்டையும் செய்யணும். இரண்டாவது, திரும்ப திரும்ப இப்படி வரும் 220க்கு மேலே சர்க்கரை போகும்போது அப்போ அந்த முன்தோலை நீக்கிட்டீங்கன்னா திரும்ப உங்கள் இந்த பிரச்சனையே வராது. தாம்பத்திய உறவுல மிகப்பெரிய தடைகள் வந்துக்கிட்டே இருக்காது. ஸோ சர்க்கரையை நல்லா கண்ட்ரோலில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சார், கோபின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காரு, சார் எனக்கு முன்தோல் வெடிப்பு இருந்துச்சு, இப்போ ஆயின்மெண்ட்லாம் போட்டு சரியாயிடுச்சு. இப்போ முன்தோல் இறுக்கமாக இருக்குது, அதனால் நான் என்ன பண்ணணும்னு கேட்குறேன்.
முன்தோல் நீக்கம் வந்து நல்லது. முன்தோல் ரொம்ப இறுக்கமாக இருந்தால் நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது அது கிளியலாம் ஒன்று. ரெண்டாவது, பின்னால் தள்ளப்பட்டு பாராஃபைமோசிஸ் அப்படின்ற ஒரு எமர்ஜென்சியாக மாறலாம். பின்னால் தள்ளப்பட்டு பாராஃபைமோசிஸ் அப்படின்ற அந்த மோதிரம் விரலை மாட்டிக்கிட்டு விரலை டேமேஜ் பண்ணுற மாதிரி அந்த முன்தோல் பின்னால் போய் மாட்டிக்கிட்டு ரத்த ஓட்டத்தை தடை செய்யலாம். அப்போ ஒரு எமர்ஜென்சியாக அது முன்தோலை நீக்க வேண்டியது இருக்கும். இதற்கு பதிலாக நீங்கள் இயல்பாக ஒரு மருத்துவர்கிட்ட போய் அந்த முன்தோலை சர்க்கம்சிஷன் என்ற அந்த அறுவை சிகிச்சையை பண்ணிக்கலாம், நல்லது. அது உங்களுக்கு எப்போதும் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு உதவியாக இருக்கும்.